மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருக்கும் டென்ஷனாக பிஸியாக தான் போயிருக்கும். ஸோ அந்த டென்ஷன் எல்லாம் ஓரம் கட்டி வைக்கிறதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. இன்னைக்கு உங்களுக்காக காத்துட்டு இருக்க செக்மெண்ட்ஸ் என்னன்னு பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை இந்த யோக கலை. இந்த யோக கலையில் எவ்வளோ வந்து ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ இதுலேருந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவங்க என்ன ஆசிரம் சொல்லி கொடுக்க போகிறாங்க, அதுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் வந்து நம்ம பேக் பெயினோட ஆசனாஸ்லாம் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்ருக்கோம். என்னென்ன ஆசனாஸ் பண்ண போகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆசனாஸ் ஃபார் பேக் பெயின் பகுதி இரண்டு. ஆசனாஸ் வந்து கொஞ்சம் பார்க்கலாம். தண்டாசனா, ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை மடிச்சுக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துக்கலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது வந்து மார்ஜாலி ஆசனம் தான் பண்ண போகிறோம். இந்த ஆசனால எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து எந்தெந்த ஆசனா எதுக்காக பண்ணணுங்கிறதுக்காக வந்து இப்போ சொல்கிறோம். தனித்தனியாக பார்த்துருப்போம், இப்போது சேர்ந்தாப்புல பார்க்குறோம். அதே மாதிரி கை முன்னாடி வச்சுட்டு இது தள்ளி வச்சுக்கோங்க. நம்மளோட ஷோல்டர் லென்த் அளவுக்கு இந்த கை வந்து இருக்கணும். அதே மாதிரி கை எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கால் டிஸ்டன்ஸும் அதே மாதிரி இருக்கணும். நீங்கள் டோ வந்து இப்படி டக் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஃப்ளாட்டாக வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இப்போது இது அப்படியே வந்து மூச்சு இதோட செஞ்சிடலாம். மூச்சு நல்லா உள்ளே இழுக்கும் போது நல்லா இப்படி பேக் பெண்ட் பண்ணணும். இப்படி நல்லா இப்படி பண்ணணும். பண்ணும் போது நாங்கள் இந்த இடத்துல வந்து இப்படி நல்லா இப்படி வந்து பெண்ட் ஆகணும். ஸ்பைன் வந்து நல்லா பெண்ட் ஆகணும். ஷோல்டர் நல்லா இப்படி விரியணும். நல்லா மேலே பார்க்கணும். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பார்க்கணும். அப்புறம் மூச்சு விடும் போது நல்லா வந்து இந்த மேல் முதுகு வந்து நல்லா இப்படி தூக்க போகிறோம். நல்லா வந்து இப்படி தூக்க போகிறோம். வயிறு உள்ளே போகணும். இப்போது அப்படியே பண்ணிடலாம். ஒரு நான்கு ஐந்து முறை மூச்சு உள்ளே இழுத்துக்கிட்டே மேலே பார்க்குறோம். இது பண்ணும் போது வலி இருக்கும் போது பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. எந்த அளவுக்கு பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு இரண்டு மூன்று முறை பண்ணிக்கலாம். மூச்சு இழுத்துக்கிட்டே மேலே பாருங்க. மூச்சு விடும் போது நல்லா கீழே பாருங்க. இன்னும் ஒரு முறை தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அப்படியே வந்து நீங்கள் பாலாசனாலே கொஞ்ச நேரம் இருக்கலாம். ஒரு சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்த ஆசனம் வந்து டவுன்வர்ட் டாக் ஃபேஸிங் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பர்வதாசனா அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி வஜ்ராசனில் உட்காந்துட்டு கையை வந்து முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து தூக்க போகிறோம். இதில் வந்து பார்க்க வேண்டியது என்ன, கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அலைன்மெண்ட்டு தான். நம்மளும் வந்து நிறைய பேர் வந்து செய்வாங்க பர்வதாசனம் எல்லாமே நிறைய பேர் எல்லாம் செய்வாங்க. ஆனால் அது கரெக்ட் அலைன்மெண்ட்டோட பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பக்க விளைவு வந்து எந்த இடத்துலையும் பிடிக்காத மாதிரி வந்து வராது. அது அதுக்காக தான் சொல்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் பண்ணும் போது கை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு கை நல்லா இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்போ தான் உங்கள் ஸ்பைன் வந்து நல்லா இப்படி நீண்டு வரும். இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கையை வந்து நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி முட்டி போடுங்க. மார்ஜாரி ஆசனாக்கு வரா மாதிரியே முட்டி போடுங்க. இப்போ டோ இப்படி டக் பண்ணுங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நீங்கள் பொறுமையாக செய்யணும். பொறுமையாக செய்ய செய்ய உங்களுக்கு அந்த போஸ்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். டோ டக் பண்ணிட்டு அப்படியே வந்து இந்த முட்டியை மடக்கின மாதிரியே இப்படி ஏஞ்சிக்கோங்க. ஏஞ்சிட்டு உங்க உடம்பு இப்படி பின்னோக்கி தள்ளணும். நிறைய பேர் பண்ணது அப்படியே இப்படி ஏஞ்சிக்கிறாங்க. அதனால உடம்பு இப்படி பின்னோக்கி தள்ளிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படி போகணும். உங்களோட பட்டை பின்னாடி எடுத்துட்டு போயிட்டே வந்து உங்க கால் பகுதியை வந்து அப்படி நேராக்கிட்டே வரணும். முட்டி பகுதியை வந்து நேராக்கணும், நேராக்கிட்டே வரணும். அப்பதான் வந்து அந்த ஸ்பைனுக்கு வந்து நல்ல எக்ஸ்டென்ட் கிடைக்கும். இப்போ உங்க பேக் பெயினுக்கு வரத்துக்கு வந்து நம்ம தவிர்க்கலாம். ஃபர்ஸ்ட் எல்லாம் நிறைய பேர் பண்ணும் போது இந்த குதிக்கால் வந்து கீழே வராது. இவ்வளவுதான் வருதுனாலும் பரவாயில்ல. ஆனா ஸ்பைன் வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி கீழே பார்க்கணும். தலை வந்து கீழெல்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி கீழே இறங்குனாலே இப்படி போதும். அப்புறம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களோட குதிக்கால் நல்லா இப்படி கீழே வந்துடும். இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தளர்க்கும் போது அதே மாதிரி தான் குதிக்காலை தூக்கிட்டு முட்டியை இப்படி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் டோ இப்படி ஃப்ளாட்டன் பண்ணிட்டு தலையை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். தளர்த்திக்கலாம். இந்த ரெண்டு ஆசனமாவே வந்து உங்களுக்கு மார்ஜாரி ஆசனம், அதுக்கப்புறம் பர்வத ஆசனம், இல்லைன்னா டவுன்வர்ட் ஃபேஸிங் டாக் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இந்த ரெண்டு ஆசனம் உங்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமா இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் அந்த அலைன்மெண்ட்டோடு கரெக்டாக பண்ண எப்படி பண்ணணுங்கிறதுக்கான இப்போ பொறுமையாக சொன்னேன். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு மற்ற பகுதியில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மார்ஜாரி ஆசனா பண்ணணும், அப்புறமேட்டு பர்வத ஆசனா பண்ணணும்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பண்ணும் போது அப்படியே எழுஞ்சி பண்ணுறாங்க, அந்த அலைன்மெண்ட்டே கரெக்டாக வர மாட்டேங்குது. அதனாலேயே வந்து பேக் பெயின் வரவும் செய்யுது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்.
இந்த பகுதியில் வந்து நம்ம மார்ஜாரி ஆசனமும் டவுன்வர்ட் ஃபேஸிங் டாக் அந்த பர்வத ஆசனமும் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்யணும், பொறுமையாக செய்யணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நார்மல் பர்சன்ஸ் எல்லாம் செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். அப்போ பேக் பெயின் இருக்குது, வலி அதிகமாக இருக்குங்கிறவங்க பண்ணுறது எப்படி சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பொறுமையாக வந்து சொன்னோம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். இதில் பண்ணுறதுனால வந்து உங்களுக்கு வந்து நிறைய யூசேஜஸ் இருக்குது. பேக் பெயினும் போகும், அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்பைனும் வந்துமே நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். ஆசனாஸ் ப்ளஸ் டயட்டும் வந்து நீங்கள் நிறையவே எடுத்துக்கணும். டயட்டில் வந்து விட்டமின் டி எடுத்துக்கணும், கால்சியம் எடுத்துக்கணும். விட்டமின் டி வந்து நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது, சன்லேருந்து எடுத்துக்கலாம். காலையில் இள வெயிலில் வந்து எடுத்து எடுத்துக்கலாம். மாலையில் வந்து அதை சூரியன் மறைய டைம் கொஞ்சம் முன்னாடி டைமில் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது அப்போ வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சன்லைட் உங்களுக்கு கிடச்சிரும். அண்ட் கால்சியம் நிறைஞ்ச பொருட்கள் வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதாவது பால், முட்டை அந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப ரொம்பவே நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த ப்ரோட்டீன் வந்து நிறைய இதை வந்து கம்மியாக ஆச்சுனாலே நம்ம போன்ஸ் எல்லாமே வீக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பெரியவங்களெல்லாம் இருக்கும் போது அவங்க ஏதாவது வழுக்கி ஏதாவது விழுந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அஃபெக்ட் ஆகுறதே பார்த்தீங்கன்னா டப்புன்னு வந்து ஃப்ராக்சர் ஆகிடும். அவங்களுக்கு ஒன்று கையே இல்லைன்னா இடுப்பு பகுதி இதெல்லாம் ஃப்ராக்சர் ஆகிடும். ஏன்னா வயது ஆக ஆக வந்து உங்களுக்கு வந்து அந்த எலும்பு த வந்து தன்மை வந்து ரொம்பவே வந்து கம்மியாயிடும். இப்போ எப்படி ஒரு புது பால், ஒரு பால் இருக்குது பார்த்தீங்களா, கிரிக்கெட் பால் இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த பால் வந்து நல்லா பண்ணும்போது நல்லா வந்து பவுன்ஸ் ஆகிட்டே இருக்கும். அதே வந்து அதே அதே பால் இவ்வளோ பவுன்ஸ் ஆனது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அதோட தன்மை வந்து கம்மியாயிடும். அதே கான்செப்ட் தான் நம்மளோட எலும்புக்குமே வந்து. ஸோ அதுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி வந்து அது வீக் ஆகாது. ஸோ டயட்லையுமே நல்லா எடுத்துக்கணும். ப்ரோட்டீன், இப்போ ப்ரோட்டீன் வந்து நம்மளோட வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு gram of protein per K G. இப்போ நம்ம எவ்வளோ கேஜி இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரோட்டீன் வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி இன்டேக் எடுக்க எடுக்க தான் வந்து நம்மளோட போன்ஸ் எல்லாமே நல்லாவே வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஸோ that உங்களுக்கு இந்த பேக் பெயின் வராது, அதனால நீங்கள் நிறைய கஷ்டப்பட தேவையில்லை, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் போஸ்டர்ஸும் வந்து நம்ம நிறைய மாற்றுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு பார்த்தோம்னா
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
எத்தனை லாங்குவேஜஸ் தெரிஞ்சிருந்தாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சாலே ஒரு தனி கெத்து தாங்க. ஸோ அந்த இங்கிலீஷை இவர் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில நம்ம எளிமையான முறையில அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி அமைப்பது அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வரோம். இதுல பாத்தீங்கன்னா இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை சொல்லக்கூடிய ஒரு வாக்கிய அமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கண்டினியூஸ் டென்ஸ், தொடர் வினை இல்லையா? அதுல அவள் பாடிக்கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். We are going to tell in English about the activity of a girl. அவள் என்ன செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடிட்டு இருக்கா. பாடிட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். She is she is singing. She is singing. அவள் பாடிக்கொண்டு இருக்கிறாள் இல்லையா? He, she, it இது சப்ஜெக்டா வந்ததுனால பக்கத்துல is. He is singing. She is singing. It is singing அப்படி வந்துரும். Plus verb plus ing. He பக்கத்துல ஒரு is, அப்புறம் ஒரு verb, அதோட ஒரு ing. This is the simple formation of the sentence. He is singing. He is singing. It, she is singing. It is singing. It ஒரு is, பக்கத்துல verb, verb-ஓட ஒரு ing. இதுதான் தொடர் வினை, கண்டினியூஸ் டென்ஸ். அது பாடிக்கொண்டிருக்கிறது. அவள் பாடிக்கொண்டிருக்கிறாள். பாடிக்கொண்டு இருக்கிறாள். பாடிக்கிட்டு இருக்கா. அவ பேசிட்டு இருக்கா. சும்மாவே இருக்க மாட்டான், அவ பேசிக்கிட்டு இருக்கா. பேசி கொண்டிருக்கிறாள். பாடிக்கொண்டிருக்கிறாளுக்கு சிங்கிங், பேசி கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிறதுக்கு டாக்கிங். அவள் விளையாடி கொண்டிருக்கிறாள். அவ விளையாடிட்டு இருக்கா. She is playing. She is playing. Clean பண்ணிட்டு இருக்கா. She is cleaning.
She is cleaning. அவ பேசிட்டு இருக்கா, அவ விளையாடிட்டு இருக்கா, அவ கிளீன் பண்ணிட்டு இருக்கா இல்லையா? She is talking. அவள் பேசி கொண்டிருக்கிறாள். She is playing. அவள் விளையாடிட்டு இருக்கா. She is cleaning. அவள் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறாள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொண்டு இருக்கிறது, கொண்டிருக்கிறாள், கொண்டிருக்கிறான், பாடிக்கொண்டிருக்கிறாள், சிங்கிங், விளையாடி கொண்டிருக்கிறாள், she is playing, சுத்தம் செய்து கொண்டிருக்கிறாள், she is a cleaning. அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான், ஓடிட்டு இருக்கான், ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கொண்டே இருக்கிறான் சொல்றோம் இல்லையா? அவன் he is ஓடிக்கொண்டிருக்கிறான். ரன், மெயின் வெர்ப் என்ன? Run. R U N N I N G. He is running. அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஓடினான் அப்படிங்கிறது ரேன், பாஸ்ட் டென்ஸ். ஓடினான் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸ், ரேன். இது பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டிருக்கிறான். நேருக்கு நேராக பார்க்குறீங்க, அவன் அப்படியே ஓடுறது தெரியுறது. அப்படியே கரெக்டாக நீங்கள் அந்த சீன் அப்படியே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த டென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா continuous tense. He is running. அவன் ஓடிக்கொண்டிருக்கிறான். குடித்து கொண்டிருக்கிறான். He is drinking a cup of coffee. He is drinking a cup of coffee. அவன் ஒரு கப்பு காஃபி குடித்து கொண்டிருக்கிறான். குடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் குளிச்சுக்கிட்டு இருக்கான். ஓ, குளிக்கிறாரா, குளிக்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது he is taking bath. He is he is taking bath. தம்பி அவன் என்னப்பா பண்ணிட்டு இருக்கான்? அவன் குளிச்சுட்டு இருக்கான் சொல்றோம் இல்லையா? அவன் குளிச்சுட்டு இருக்கான். குளிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிறத குளித்து கொண்டு இருக்கிறான். அதான் இது. He is taking bath. Taking அப்படிங்கும்போது எடுக்கிறது அப்படிங்கிற மீனிங் இருக்கு இல்லையா? நீங்க அந்த மாதிரி நீங்க மீனிங்கை பயன்படுத்திக்க கூடாது. He is taking bath அப்படின்னா அவன் குளித்து கொண்டிருக்கிறான். குளிக்கிறத வந்து எடுக்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்க எப்படி இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் குளித்து கொண்டு இருக்கிறான்.
He is taking bath. அவன் குளித்து கொண்டு இருக்கிறான். நான் அவனை கூப்பிட போறேன். நான் அவனை கூப்பிட போறேன், இன்வைட் பண்ண போறேன். எப்படி சொல்லுவீங்க இதை? உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்க அவனை இன்வைட் பண்ண போறீங்க, இன்வைட் பண்ணலான்னு இருக்கீங்க. I am inviting him. I am inviting him. நான் அவனை அழைக்கப் போகிறேன். I am inviting him. அழைக்கலாம் என்று இருக்கிறேன், அழைக்கப் போகிறேன். நான் அவனை கூப்பிட போறேன், கூப்பிடலான்னு இருக்கேன், கூப்பிட்டு கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் அவனை அழைக்க போகிறேன். இந்த கண்டினியூஸ் டென்ஸோட அனதர் யூசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மீடியட் ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு விஷயத்தை நீங்க சொல்லணும் அப்படின்னா இந்த கண்டினியூஸ் டென்ஸை நம்ம பயன்படுத்துறோம். இம்மீடியட் ஃபியூச்சர், அது என்ன sir immediate future? Immediate future அப்படின்னா என்ன? ஃபியூச்சர் கேள்விப்பட்டிருக்கோம். இம்மீடியட் ஃபியூச்சர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ரொம்ப சீக்கிரமா நடக்கக்கூடிய, நமக்கு அடுத்து நடக்கக்கூடிய, அடுத்த நாளே நடக்கக்கூடிய, அடுத்த நிமிஷமே நடக்கக்கூடிய அந்த ஃபியூச்சரை பத்தி சொல்றது அப்படிங்கிறது தான் இம்மீடியட் ஃபியூச்சர். நீங்க அவனை அழைக்க போறீங்க இல்லையா, நீங்க அவனை கூப்பிட போறீங்க இல்லையா, அதுதான் இந்த இடத்துல I am inviting him, நான் அவனை அழைக்க போகிறேன். அதான் I am inviting him. அவரு நாளைக்கு வரப்போறாரு. அவர் என்னைக்கு வரப்போறாரு? அவர் நாளைக்கு வரப்போறாரு சார். அதை எப்படி சார் நீங்க சொல்ல போறீங்க இங்கிலீஷ்ல? அவர் நாளை அவர் நாளை வரப்போகிறார். வரப்போகிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு க்ளூ உங்களுக்கு கொடுத்துட்றேன், arrive. So you have to use this verb arrive. அரைவ்ங்கிற வெர்பை பயன்படுத்தி நீங்க இந்த சென்டென்ஸை இங்கிலீஷ்ல எழுதி வைக்கிறீங்களா, நோட் பண்ணி வைக்கிறீங்களா, யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சிருந்தாலும் ச்சே இந்த குட்டி விஷயம் போய் நம்மளுக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போயிருக்கே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை எல்லாருமே கடந்திருப்போம். அந்த மாதிரி எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட இந்த செக்மெண்ட்டோட நோக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம அனிமல்ஸை பத்தி ரேண்டம் ஆஃப் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கடலுக்குள்ள இருந்தா நான் ஆரம்பிப்பேன். அந்த கடல்ல பார்த்தோம்னா ஆக்டோபஸ் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தாலும் கார்ட்டூன்லலாம் இந்த ஆக்டோபஸை பார்க்கும்போது ரொம்பவும் ஜாலியாக தான் இருக்கும். இருந்தாலும் ஆக்டோபஸை ரியல் லைஃப்ல நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஆக்டோபஸ்க்கு மொத்தம் மூன்று இதயம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு இதயம் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய பிளட்டை வந்து ஹார்ட்டுக்கு கொண்டு போகும், மீதம் இருக்கக்கூடிய ரெண்டுமே அதோடைய கில்ஸ்க்கு கொண்டு போகும்னு சொல்றாங்க. ஆனா இதோடைய பிளட் ஒன்றும் ரெட் கலர்ல இருக்காதுங்க, அது ப்ளூ கலர்ல இருக்கும். என்ன பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆந்த மாதிரி. ஆந்தன்ற வார்த்தைக்கு என்ன காரணம்னா நைட்டு ஃபுல்லா அந்த பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆந்தைகளுக்கு ஐ பால்ஸே கிடையாதான், ஐ டியூப்ஸ் மட்டும்தான் இருக்கான். இதுக்கப்புறமா சொல்லும் போது கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்லுங்க. அண்ட் போலார் பியர் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அண்டார்டிகால அது ரொம்ப குளிர் பிரதேசத்தில் இருக்கிறனால அதோடைய ஸ்கின் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக்ல இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலே இருக்கக்கூடிய ஃபர்ரு தான் ஒயிட்ல இருக்கும். அந்த பிளாக் இருக்கக்கூடிய ஸ்கின் என்ன பண்ணும்னா எங்கெங்கெல்லாம் அதுக்கு சன் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் அதோடைய பாடியை ரொம்ப வார்மாக வச்சுக்கிறதுக்காக சன்னோடைய ரைஸை வந்து அதை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக அதோடைய பாடியை அதால் வார்மாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி யூவி ப்ரொடக்ஷனும் கூட அந்த ஸ்கின்னு. இந்த உலகத்திலேயே ரொம்ப வேகமானது எது அப்படின்னு கேட்டால் அது மூளை தான். நம்மளுடைய மூளை பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வாட்ஸ் எலக்ட்ரிசிட்டியில் கணக்கெடுத்தா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்மளுடைய மூளை வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன் மினிட், ஆரம்பத்தில் அனிமல்ஸை பற்றின ஃபேக்ட் தானே சொன்னீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஹியூமன்ஸ் எல்லாம் நம்மளும் ஒரு அனிமல்ஸ் தான். அதனால நம்ம அவங்கள தனியாக அனிமல்ஸ்ன்னு சொல்கிறது. பட்டாம்பூச்சிகள் எல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாமே டேஸ்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா அதோடைய ஃபீட்ல இருந்து தான் டேஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீமோ ரெசெப்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ் மூலியமாக தான் அது வந்து டேஸ்ட் பண்ணுதான். அது மட்டும் இல்லாமல் ட்ரம்மிங் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்னென்னா அது எந்த இடத்துல போய் முட்டையிடணும், எந்த பூவை முட்டையிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பூவில் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா அந்த பூ நமக்கு சரியானதா இல்லையா அப்படின்னு ட்ரம்மிங் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டதா டமால் டுமின்னு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது நமக்கு ஏற்ற இடம் தான் சொல்லி தான் அதோடைய முட்டைகள் அங்கே இடுமா. ஆனாலும் பட்டர்ஃப்ளைக்கு இருக்கிறதும் இம்மா துண்டு மூளை, ஆனால் அது எவ்வளோ அறிவாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. விலங்குகள் எல்லாம் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கும். ஆனா எந்தெந்த விலங்குகள்லாம் ரொம்ப சின்னதா இருக்கோ அதோடைய வேகம் ரொம்ப அதிகமா இருக்கும், அதோடைய மெட்டபாலிசமுடைய ஸ்பீடுமே ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. பெரிய பெரிய விலங்குகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா யானை இப்ப சொல்லலாம். முன்னொரு காலத்துல டைனோசர்ஸ் எல்லாம் இருந்திருக்குல்ல, அப்ப அந்த டைனோசர்ஸை சொல்லலாம். பட் எந்தெந்த விலங்குகள் ரொம்ப சின்னதா இருக்கோ அது எல்லாத்துக்கும் மெட்டபாலிசம் ஸ்பீட் ரொம்ப அதிக அளவுல இருக்கும்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா உங்களை யாராவது என்ன நாய் மாதிரி மோப்பம் பிடிக்கிற அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தப்புன்னு சொல்லிருங்க. அது நமக்கு அவமானம். சாரி, நமக்கு இல்ல, அந்த டாக்ஸுக்கு அவமானம். ஏன்னா நம்மளை விட ஒரு லட்சம் மடங்கு ஸ்மெல்லிங்கோடைய சென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறது நாய்களுக்கு தான் சொல்கிறாங்க. ஹியூமனோடைய ஸ்மெல்லுக்கே திடீர்னு ஏதாவது ஒரு நாத்தம் வந்துச்சுன்னா அஜ்ஜோ அப்படின்னு சொல்லி நம்ம மூக்க மூடிட்டு ஓடுவோம். பட் அதோடைய சென்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு லட்சம் மடங்கு அப்படின்னும் போது கேட்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. ரெயின்டியர்லாம் இருக்கு இல்லையா, அதோடைய ஐபால்ஸ் எல்லாமே வின்டர் டைமில் ப்ளூ கலரில் மாறிடுமா. ஏன்னா அந்த ஃபாக் நிறைஞ்ச அந்த இடத்த ரொம்ப கிளியர் விஷனாக பார்க்கறதுக்கு அந்த ப்ளூ ஃபில்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக தான் வின்டர் டைமில் ரெயின்டியர்ஸோட ஐ எல்லாம் ப்ளூ கலரில் மாறுது. இந்த விஷயம் கொஞ்சம் என்னாலே நம்ப முடியல தான். பட் ஃபேக்ட் சொல்லுதே, ஸ்பைடர் சில்க்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஸ்பைடருடைய சிலந்தி வலை, அந்த வலையில் இருக்கக்கூடிய ஒரு சில சிலந்திகளுடைய வலை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர திக்காக இருக்குமா, டென் டைம் ஸ்ட்ராங்கர் தென் நம்மளுடைய ஹியூமன் ஹேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதே ஒரு வித்தில் நம்ம மெட்டல் எடுத்து பார்க்குறோம்னா அது எந்த அளவுக்கு திக்கில் இருக்குமோ அதை விட ஒரு மடங்கு அதிகமான திக்னஸில் அந்த வித்துக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இந்த ஸ்பைடர் சில்க். சரி, ஓகே, அந்த சிலந்தி வலை எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட ஒரு பண்டிலாக ஒரு ரெண்டு இன்ச்சு கிட்ட போட்டோம்னா ஒரு ஃப்ளைட்டையே நிறுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போயிங் செவன் ஃபோர் செவன் இருக்கு இல்லையா, அதையே இழுத்து நிறுத்தும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இல்லை ஒருவேளை இவங்க ரெண்டு இன்ச்சுக்கு சுருட்டி போட்டு அதை பிடிச்சாங்களான்னு தெரியல. பட் கருத்து சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாள் பற்றின முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்துல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்கும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசு கிறிஸ்து அவர்களுடைய போதனைகளை அனைவரும் பின்பற்றி சமத்துவம் சகோதரத்துவம் வாழ்வோம் என்று கேட்டுக்கொண்டு, இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் இளைய திலகம் பிரபு அவர்களுடைய பிறந்த தினங்க. இளைய திலகம் பிரபு என்று சொல்லும்போது சின்னத்தம்பி பிரபு என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் பிறந்தார். கிட்டத்தட்ட தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்ற நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் இவர் நடித்து கொண்டிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான படங்கள் வந்து தமிழ் படங்களே இவருக்கு அதிகம். இவர் முதல் முதலாக நடித்த படம் சங்கிலி என்ற திரைப்படம் தான். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னத்தம்பி படம், இயக்குனர் பி வாசு அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த சின்னத்தம்பி படம் தான் இவருக்கு சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு விருதையும் வந்து பெற்றுக் கொடுத்ததுங்க. இவர் வந்து பெங்களூர்ல பிஷப் காட்டன் கல்லியில் பள்ளியில் வந்து இவர் படித்தார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவருடைய சித்தப்பா வி சி சண்முகம் அவர்களுடைய உதவியால் தான் வந்து இவர் நடிப்புத்துறைக்குள்ள வந்து வராருங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபு அவர்களை வந்து நடிக்கிறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டினாரு. ஆனாலும் இவருக்கு நடிப்பு மேலே கொஞ்சம் ஆர்வம் இருந்துக்கிட்டே இருந்தது. வி சி சண்முகம் அவர்கள் தான் என்ன பண்ணார், அவருடைய சிவாஜி அவர்களுடைய தம்பி தான் வந்து என்ன பண்ணுவார்னா அவருடைய தயாரிப்பு மேற்பார்வை எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். சிவாஜி அவர்களுடைய கால் ஷீட்டு, அவருடைய பணிகள் எல்லாமே வந்து இவர் தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். அதன் அடிப்படையில் அவருடன் இணைந்து பல தயாரிப்பு, எப்படி படங்கள் செயல்படுது எல்லாத்தையுமே வந்து அந்த நுணுக்கங்களை வந்து பிரபு அவர்கள் கற்றுக்கொண்டார். வி சி சண்முகம் அவர்களுடைய, அதாவது அவருடைய சித்தப்பா அவர்களுடைய உதவியால் தான் வந்து என்ன பண்றார் அப்படின்னா இவர் திரைப்படத்துறைக்கே வந்து வராருங்க. அந்த சங்கிலி படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப தொடர்ச்சியாக பல வெற்றி படங்களில் வந்து அவர் நடித்தார். சிவாஜி அவர்களுடன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதி, சங்கிலி, மிருதங்க சக்கரவர்த்தி போன்ற பல வெற்றி படங்களில் வந்து பிரபு அவர்கள் நடித்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னத்தில் வந்து குழி விழுந்து அந்த சிரிக்கக்கூடிய அந்த முகம் இருக்கு பாருங்க, ரொம்ப ஒரு வசீகரமான முகமாக இருக்குங்க. நட்பு, அழகு, காதல், பாசம், அன்பு என்ற அனைத்து விதமான நடிப்புகளையும் எப்படி சிவாஜி அவர்கள் நடிகர் திலகம் தன்னுடைய நடிப்பை காட்டுவாரோ அதே போல அனைத்து விதமான நடிப்புகளிலும் தன்னுடைய திறமையை வந்து பிரபு அவர்கள் காட்டினார். தற்போது குணச்சித்திர கதாபாத்திரங்களில் பல படங்களில் வந்து இவர் நடித்து வருகிறார். தாய் குலங்களினுடைய ஆதரவை பெற்ற நடிகராக பிரபு அவர்கள் விளங்கினாருங்க. இவர் நடிகராக வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமலஹாசன், சத்யராஜ் என்ற பல உச்சக்கட்ட நடிகர்கள் அப்போது நடித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் இணைந்து பல படங்களில் நடித்தார். தனியாகவும் பல ப வெற்றி படங்களை இவர் கொடுத்தாருங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுடன் வந்து குரு சிஷ்யன் படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மாசான ஒரு படமாக அவருக்கு அமைந்ததுங்க. அதே மாதிரி சந்திரமுகியில் வந்து இன்றளவும் ட்ரெண்டாக இருக்கக்கூடிய வசனம் பார்த்தீங்கன்னா என்ன கொடுமை சரவணன் இது அப்படிங்கிற அந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு ட்ரெண்டாகிட்டு இருக்கக்கூடிய வசனங்க. அதே மாதிரி ரஜினி அவர்களுடன் இந்த குரு சிஷ்யன், சந்திரமுகி, குசேலன் போன்ற பல படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமலஹாசன் அவர்களுடன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலைவன ரோஜாக்கள்லாம் வந்து சத்யராஜ் அவர்களுடன் மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வந்து இவர் வெளிப்படுத்தி இருப்பார். சின்னத்தம்பி பெரிய தம்பி போன்ற படங்கள் வந்து சத்யராஜுக்கு சத்யராஜ் பிரபு அவர்கள் காம்பினேஷனில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்க. அதே மாதிரி கமலஹாசன் அவர்களுடன் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் நடித்தார் பாருங்க, அது மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அவருக்கு அமைந்தது. வெற்றி விழாங்கிற படமும் இவரோட இணைந்து நடித்த படம், கமலஹாசன் அவரோட இணைந்து நடித்த படம் தான் பிரபு அவர்களுக்கு. இப்படி வந்து பல வெற்றி படங்களை எல்லாம் நமக்கு அவர் கொடுத்திருக்கிறார். அதாவது கங்கை அமரன் வந்து இயக்குனராக அறிமுகமான அந்த முதல் படம் தான் வந்து கோழி கூவுது. அந்த படத்துல பிரபு அவர்கள் வந்து தன்னுடைய ஒரு இராணுவ வீரராக ஒரு யதார்த்தமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தி இருப்பார். அதுல வந்து சில்க் சுமிதா அவர்கள் வந்து ஜோடியாக நடிச்சிருப்பாருங்க. அதுல வந்து பல பாடல்கள்ங்க.
அதில் வந்து எல்லா பாட்டுமே அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே வீரையா வீரையா போன்ற பல வெற்றி பாடல்கள் வந்து அந்த படங்களுக்கு வந்து அவருக்கு அமைந்ததுங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்த வெளிவந்த நம்மளுடைய அந்த சின்னத்தம்பி படம் அவரின் புகழின் உச்சிக்கே சென்று இவருடைய சிறந்த நடிகருக்கான விருதை வந்து பெற்று தந்தது. அதான் அதுக்கப்புறம் தான் அவர் சின்னத்தம்பி பிரபு என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டாருங்க. இவர் வந்து my dear மார்த்தாண்டன்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டமணி அவர்களுடன் சேர்ந்து அந்த நகைச்சுவை காட்சிகள் வந்து மிக சிறப்பாக வந்து நடித்திருப்பார். அந்த அதன் பிறகு என்ன ஆயிட்டார் அப்படின்னா ஒரு மினிமம் கேரண்டி படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதாவது ராமநாராயணன், டிபி கஜேந்திரன் அவங்களுடைய டைரக்ஷனில் அந்த பந்தா பரமசிவம், மிடில் கிளாஸ் மாதவன் போன்ற அந்த மினிமம் கேரண்டி படங்கள் வெற்றி படங்களாக அந்த படங்கள் அமைந்தது. அதில் வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். அந்த யதார்த்தமான கேரக்டர்ஸ்லையுமே வந்து பிரபு அவர்கள் நடித்து உச்சகட்ட வெற்றியை பெற்று கொண்டிருக்கிறார். தற்போதும் நீங்கள் பொன்னியின் செல்வன் போன்ற பல வெற்றி படங்களில் நடித்து கொண்டு வருகிறார். இப்படி நம் சின்னத்தம்பி பிரபு என்றும் இளைய தமிழகம் என்றும் அனைவராலும் அழைக்கப்படுகின்ற பிரபு அவர்களுடைய பிறந்த தினம் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்கள் ஷோவில் பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான, வண்டர்ஃபுல்லான, பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.